ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடை க்ளீன் பண்ணுற வீடியோ பார்க்க போகிறோம். ஏன்னா நாளைக்கு எங்கள் கோயிலில் கால் நட்டிடுவாங்க, அதனால் விரதம். ஏற்கனவே இருபத்தி நாள் கொ இருபத்தோரு நாள் குலசைக்கு விரதம். இப்போ ஒரு வாரம் தான் கறி சாப்பிட்டோம். இனி மறுபடியும் எட்டு நாள் விரதம். ஒன்லி காய்கறி மட்டும்தான். அதனால் ஒரு நாள் ஒரு வாரம் விரதம். வாங்க வீடை எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி ரூமை க்ளீன் பண்ணலாமா? முதல்ல விளக்கெல்லாம் பறக்க வச்சுட்டு தூசியெல்லாம் தட்டி வச்சு அப்படியே விளக்க விளக்குற இடத்துல கொண்டு வச்சுக்கிட்டு சாமி ரூமெல்லாம் நல்லா நீட்டாக தூற்று ஒட்டரை அடித்து எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கிட்டு க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோலாம் நல்லா க்ளீன் பண்ணணும். இப்போ தான் வீடு பெயிண்ட் அடித்தோம், அதனால் அவ்வளோவா தூசெல்லாம் ஒன்றும் இருக்காது. வீடெல்லாம் பெயிண்ட் அடித்து இப்போ தான் மாலை சஞ்சய் மாலை போடும்போது க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். ஒட்டரை அடித்து எடுத்து க்ளீன் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். வார வாரம் எப்பவும் பண்ணுறது தான். இப்போ சாமி இப்போ கோயிலுக்கு காப்பு கட்டுறதுனால இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு நாளைக்கு சஞ்சயும் சஞ்சய் அப்பாவும் கோயிலுக்கு காப்பு கட்டிடுவாங்க. அதனால கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி இப்போ சாமி ரூம்லாம் தொடச்சிட்டு பெட்டெல்லாம் உதறி பெட்டில் உள்ள இதெல்லாம் துவச்சி காய போட்டு புது உரம் மாட்டிக்கிட்டு பெட்டுக்கு பு புது விரிப்பெல்லாம் விரிச்சுக்கிட்டு க்ளீன் பண்ணணும். சாமி தானே நம்ம நம்ம நம்பிக்கையே. நம்ம காசு பணம் அப்படின்ட்டு யாருக்கிட்டையுமே கை நீட்டி நிற்கிற நிலம வரக்கூடாது. எப்போவுமே நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா சாமிக்கிட்ட மட்டும்தான் நம்ம கேட்கணும். சொந்தக்காரங்க கிட்ட போய் காசு கேட்குற நிலம மட்டும் கடவுள் யாருக்குமே வைக்கக்கூடாது. நமக்கு எப்போவுமே நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா சாமிக்கிட்ட தான் போய் சொல்லணும். நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க நம்ம சொந்தக்காரங்க அப்படின்ட்டு நம்ம போய் சொன்னோன்னா நம்ம சொல்லும்போது நல்லா அப்படியா அப்படியான்னு நல்லா கேட்டுக்கிடுவாங்க. அப்புறம் நம்ம எங்கிட்டு வந்தோன்னா நம்மளை அவளுக்கு தேவை தான் எல்லாம் அப்படின்னு நம்மளை முன்னால் விட்டு பின்னால் தான் பேசுவாங்க. அதனால நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிடணும். நம்ம வீடெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி நம்ம என்ன தேவையோ நம்ம சாமிகிட்ட போய் நம்ம நல்லா வேண்டுதலாக வைக்க வேண்டியதுதான். யாருக்கிட்டேயும் நம்ம போய் பேசுகிற நிலமையோ நம்ம வீட்டு கதையோ நம்ம குடும்பத்துக்குள்ள கதையோ நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு யாருக்கிட்டேயும் போய் சொல்லக்கூடாது. அதுதான் நமக்கு ரொம்ப நல்லது. அதைத்தான் நானும் எதிர்பார்க்குறேன். நீங்களும் எந்த ஒரு கதையுமே யாருக்கிட்டேயும் சொல்லாதுங்க. என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். உங்கள்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. நீங்கள் எங்கிட்ட வந்தோடனே அவளுக்கு தேவை தான் அப்படி இப்படின்ட்டு புரணி தான் பேசுவாங்க. உங்கள் உங்கள் கதையை நீங்களே பாருங்கள். யாருக்கிட்டேயுமே போய் எந்த ஒரு கதையுமே சொல்லாதுங்க. நமக்கு போர் அடிக்குதா, வீட்டை க்ளீன் பண்ணுறதுலையே நம்ம வேலையை பார்த்துருவோம். போர் அடிக்கலை, அதை ஏதாவது ஒரு கதை யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு தோணுதா, பெசாட்டிக்கு போய் ஒரு ஒரு கோயிலுக்கு போகிறோமா, சாமி கும்பிட்றோமா, அந்த சாமிக்கிட்ட போய் அந்த விஷயத்த சொல்கிறோமா, அதோடு நிப்பாட்டிக்கிடணும். யாருக்கிட்டையும் சொல்கிற நிலம மட்டும் வரவும் கூடாது, சொல்லவும் கூடாது. நம்புங்க, நம்புறது தப்பு தப்பு இல்லை. யாரையுமே அளவுக்கு மீறி நம்பாதுங்க. அளவுக்கு மீறி நம்பிங்க நம்புனீங்கன்னா அவங்க உங்கக்கிட்ட நல்லது மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் எப்பா நம்ம இங்கிட்டு வந்தோன்னு அவங்க சொல்கிறத வேறு யாராவது நம்மகிட்ட வந்து சொல்லும்போது நமக்கு வரும் பாருங்க கோபம். அப்போ ஏன்டா இவங்கக்கிட்ட போய் சொன்னோம், நம்பிக்கையாக இருந்தானே சொன்னோம், இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் வரும். அதனால் நம்மளாம் யாரும் எந்த கதையும் யாருக்கிட்டையும் சொல்லாதுங்க. சாமியை நம்புவோம், சாமி தான் நமக்கு நல்லது பண்ணும். இன்னொன்று நம்ம பெற்றவங்கள நம்புவோம், அதுதான் நமக்கு தேவை. மற்றபடி அடுத்தவங்க கதையும் நமக்கு வேண்டாம், அடுத்தவங்க விஷயமும் நமக்கு வேண்டாம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம கெட்டது நினச்சா தானே நமக்கு கெட்டது நினைக்கும். நம்ம நல்லது தான் நினைக்கணும். கடவுள் நமக்கு நல்லது தான் பண்ணுவார். நம்ம நல்லது நினச்சா கடவுள் நமக்குன்னு நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் நல்லதே நினை நட பண்ணுவார். நம்ம கெட்டது நினச்சா, மற்றவங்கள கெடுக்கணும்னு நினச்சாலோ, அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா கடவுள் நமக்கு கெட்டது தான் நினைப்பாங்க. நம்ம நினைக்க வேண்டாம், நம்ம நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்களும் அதே மாதிரி நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணவும் கூடாது, யாருக்கும் நல்லது நினைக்கவும் கூடாது. அதுதான் என்னோடய தாட்டு. நல்லது நினச்சி யாருக்காதும் யாராவது உதவின்னு கேட்குறாங்கன்னு நம்ம உதவி பண்ணிக்கிட்டு கடைசியில் அந்த உதவியே நமக்கு பெரிய வினையாக கொண்டு விட்டுரும். நம்மளும் யாருக்கிட்டையும் உதவி கேட்க வேண்டாம், அவங்களும் நமக்கு உதவி செய்ய வேண்டாம். நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டில் இருப்போம். வீட்டு வேலையே நமக்கு சரியாக இருக்கும். அடுத்தவங்க கதையும் நமக்கு வேண்டாம், நம்ம கதையை பார்த்துட்டு நம்ம பாட்டில் இருப்போம். அது கோயிலுக்கு காப்பு கட்டிட்டு நாளைக்கு எங்கள் கோயிலில் கால் நட்டிடுவாங்க. அதனால எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுவோம் விஷயத்த அப்படின்ட்டு தான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு கதையும் ஷேர் பண்ணிடுவோம் அப்படின்னு தான் வீடியோ போட்டேன். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி முடி முடிச்சாச்சு. இனி எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் தொடச்சி எடுத்து முடியறதுக்கு ஒரு வழி ஆயிரும். என்ன தான் வாரம் வாரம் க்ளீன் பண்ணாலும் துடைக்கிற வேலையும் மடிக்கிற வேலையும் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஒரு நாளும் வேலை முடிஞ்ச மாதிரி இல்லை. தலைவாணி உறைய போடலான்னு தலைவாணியை போட்டால் தலைவாணி போகுதா, தலைவாணியும் போக மாட்டேங்குது, உரையும் போக மாட்டேங்குதுங்கிற மாதிரி போட்டு தலைவாணியை விடவும் உரை சின்னதாக வாங்கினா அப்புறம் தலைவாணி எப்படி போகும், அந்த லட்சணத்தில் தான் இருக்கும்.
எவ்வளோ த பெட்டு துணி போர்வை தலைவாணி உறையெல்லாம் பாருங்கள். இந்த அவ்வளோத்தையும் துவைச்சி எடுக்கணும்னாலே டங்கு வார கிழிஞ்சிடும். அவ்வளோ கட்டில் கடியில் துடைக்கிறதும் கட்டிலில் துடைக்கிறதும் இதே வேலையாக தான் இருக்குது. காமெடியில் சொன்ன மாதிரி ஏரியாவில் ஒரு திருவிழா வருதுன்னா இவளுங்க மினுக்கிறதும் இவளுவன்னு இவ்வளோ அநியாயம் தாங்க முடியலன்னு சொன்ன மாதிரி ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன் வருதுல்ல, ஏரியாவில் ஒரு ஃபங்க்ஷன்னாலே நம்ம சும்மா இருக்க மாட்டோம். நம்ம கோயில்லையே ஃபங்க்ஷன்னா நம்ம சும்மா இருப்போமா? அதனால தான் வீடெல்லாம் நல்லா நீட் பண்ணிக்கிட்டு இனி டெய்லி சாமி கும்பிட வேண்டியதான். இந்த வருஷம் கோயிலுக்கு நம்ம கோயிலுக்கு கிடா கொடுக்கறதுனால இன்னும் ச இன்னும் சிறப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்பெஷல். அதனால் எட்டு நாள் விரதமும் சிறப்பாகவே முடியட்டும். பெருமாள் கோயில் விரதமும் போன வாரத்தோட முடிஞ்சிருச்சு. இந்த வாரத்துலேருந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். விரதம் ஒரே சாம்பார் தான், ஒரே அப்பளம்தான், இனி ஒரே காய்கறி சாப்பாடு தான். இனி ஒரே டெய்லி தூக்குறதும் துடைக்கிறதும் சாமி கும்பிட்றதும் ஒரே வேலையாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, சரி பண்ணுவோம். சாமி கும்பிட்றதுனால நம்ம ஒன்றும் கெட்டு போக மாட்டோமே. சாமியை கும்பிடுவோம். சாமி தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கும். நம்ம பெற்றவங்க இல்லை, சாமியும் நம்மளை பெற்றவங்களும் தான் நமக்கு கெடுதல் நினைக்காதவங்க. என்றைக்குமே சாமியும் பெற்றவங்களையும் ஒரே மாதிரியே பார்ப்போம். என்ன மாதிரியே நீங்களும் யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். யோசிச்சா நல்லது தான். சாமியை ந நம்புவோம். யார் விஷயத்துலையும் யாரோட விஷயத்துலையும் நம்ம தலையிடவே கூடாது. நம்மளும் நம்ம வீட்டு விஷயத்த யாருக்கிட்டேயும் சொல்லவும் கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம வேலையை பார்த்தோமா முடிஞ்ச ஐயோ வீடு தொடச்சி முடிச்சுன்னு மூச்சு விடலான்னு பார்த்தா அடுத்து விளக்கு விளக்க வேண்டியதாக இருக்குது. ஐயோ பெரிய பெரிய விளக்க பால் காய்ப்போட எனக்கு விளக்கு வாங்கி கொடுத்தாங்க எங்கள் வீட்டிலேருந்து. அந்த விளக்க விளக்க முடியாதுன்னு தான் இந்த காமாட்சி விளக்கையும் இந்த ரெண்டு மூணு விளக்கையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வாரம் வாரம் விளக்கணும்னாலே எனக்கு பாதி ஜீவனம் போயிடும். அதனால தான் இப்போ இந்த கம்மியான விளக்குன்னு போதாததுக்கு இந்த முருகர் சிலை, முருகர் ஈட்டி அதெல்லாம் வாங்கி கொண்டு வச்சுருக்கேன். அதையும் விளக்கணுமா வாரம் வாரம்? வாரம் வாரம் இதை அவ்வளோத்தையும் விளக்கி விளக்கி சாமி கும்பிடணும். வாரம் வாரம் இதே வேலை தான் நடக்குது. நீங்களும் இந்த மாதிரி தான் சாமி கும்பிடுவீங்களா? நீங்களும் உங்கள் கோயில் கொடைக்கு கால் நட்டும் போது இதை மாதிரி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ வேலையும் முடிச்சுட்டு நம்ம சும்மா இருப்போமா? விளக்கெல்லாம் விளக்கி முடித்து கழுவியெல்லாம் எடுத்தாலும் நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம வயிறு சும்மா இருக்குமா? நாம தான் காலைல விடிய காலமே எழுந்திரிச்சிட்டோமே, விடிய காலமே எழுந்திரிச்சிருக்கோம். அப்புறம் நமக்கு வேலை எப்படி முடியும்? வேலை முடிஞ்சாலும் நம்ம வயிறு கேட்குமா? வயிறு வேறு ஒரு பக்கம் பசி எடுக்குது. சரின்ட்டு விளக்கெல்லாம் விளக்கிட்டு சோறு பொங்கி லெமன் சோறு பொங்கி உருளைக்கிழங்கு பொரித்தேன்.
சரி, இந்த பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த வயிறு கேட்குதா? நமக்கு எப்போவுமே சாப்பாடு தானே முக்கியம், சோறு தான் முக்கியம். அப்படி இருக்கும்போது எப்படி முடியும்? நமக்கு வயிறு பசியை மட்டும் அடக்கவே முடியாதப்பா. அதனால் என்ன பண்ணேன், விளக்க விளக்கி வச்சுட்டு மொதல் வேலையாக சோறை போட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. இது அவ்வளோத்தையும் விளக்கி அங்கே காய ஓரமாக வச்சுக்கிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு போய் பொங்கி வச்சிருந்த சோத்தையும் எடுத்து விடியகாலமே அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சா வயிறு பசிக்காத பிறகு நல்லா சா சாப்பிட்டாச்சு. வயிறு முட்டை சாப்பிட்டாச்சுல, இனி வேலை பார்க்க தோணுமா? கொஞ்ச நேரம் தூங்கலாமான்னு யோசித்தேன். அதுக்குள்ளே ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு, தண்ணியும் வந்துருச்சு. என்ன செய்ய, சாப்பிட்டு முடிந்த ஸ்பீடில் சரி தூங்கினா கதையாகாது, நம்ம வேலையை முடிச்சுட்டு ஒரேடியாக தூங்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், பட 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 படன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு எழுந்திரிச்சி துணி அவ்வளோத்தையும் துவைச்சி காய போட்டுட்டு குடத்துலலாம் தண்ணி பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்டு முடித்து குடத்துலலாம் தண்ணி பிடிச்சி எடுத்து வச்சு வேலையெல்லாம் முடிஞ்சுதப்பா அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்தா கரண்டு போய் தொலைஞ்சிருச்சு. ஐயையோ, தண்ணி எப்படி பிடிக்க, மோட்ரு இருந்தால் தானே த கரண்ட் இருந்தால் தானே தண்ணி பிடிக்கணும்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் கரண்டு வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சரி கரண்டு வந்துருச்சு அப்படின்னு தண்ணியை போட்டு விட்டு தண்ணியை போட்டு முடிக்கவும் மறுபடியும் கரண்டு போயிடுச்சு. சரி அப்பா துணியாவது துவைச்சி முடித்தோம், தண்ணியும் பிடிச்சாச்சு குடத்துல, போதண்டா சாமி நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடுவோன்ட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye friends.